அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு இருந்ததுன்னா 10 நிமிஷத்தில் ரொம்பவே சூப்பராக நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்கிறதுக்கு வெறும் சிம்பிளான ingredients மட்டும்தாங்க தேவை. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட்டை ஈவினிங் டயத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்கங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை இப்போ தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 தடவை இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பை வந்து நல்லா இந்த மாதிரி 2 தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பேனில் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பை வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற ஆரம்பிக்குது. இது இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா வறுபட்டுரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் இந்த ஸ்வீட் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பேனில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய்யில் ஒரு 10 முந்திரி பருப்பை உடச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பை நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு நெய்யில் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை வேறொரு பாத்திரத்துக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் கோதுமை மாவு இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. இப்போ கோதுமை மாவு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதோட நிறம் மாறுற வரையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பு மாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. ரவையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரவை சேர்க்குறதா இருந்தால் அதையும் ஒரு 2-3 நிமிஷம் இந்த நெய்யில் வறுத்துட்டு ரவை நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நீங்கள் பாசிப்பருப்பு மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு மாவு சேர்த்துட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் இந்த கோதுமை மாவோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை நல்லா நீங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும்.
பாருங்க, இந்த அளவுக்கு மாவு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இதில் 3 கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்திங்கன்னா மாவு வந்து சீக்கிரமாக வெந்துடும், நமக்கு வேலையும் டக்குன்னு முடிஞ்சிருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதில் ஒரு 3 கப் அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துட்டு கட்டி விழாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். அது வரையும் நல்லா இதை கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வெந்து பேனில் ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணுங்க. நான் இதில் 1 கப் அளவுக்கு நான் இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கூட பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நான் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி சர்க்கரை எல்லாம் மெல்ட் ஆகி கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ 2-3 நிமிஷம் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சு நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி பக்குவத்தில் உங்களுக்கு வந்துருச்சுன்னா ஸ்வீட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் பாசிப்பருப்பும் கோதுமை மாவும் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஈஸியாக நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.